ஆண்டவரும் இரட்சகரும் மீட்பருமாகிய உன்னதமான இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே HOUSE OF PRAYER யூடியூபுகளாய் இணைந்து கொள்ளுகிற யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் நல்லவர், நம்பத்தக்கவர், சதாகாலம் நம்மோடு கூட இருக்கிற நல்ல ஆண்டவரை நானும் நீங்களும் இரட்சகராய் பெற்றிருக்கிறோம். பிரியமான தேவ பிள்ளைகளே, எங்களுடைய ஒவ்வொரு மனுஷனுடைய வாழ்க்கையிலும் துன்பங்கள், துயரங்கள், நெருக்கங்கள், போராட்டங்கள், சஞ்சலங்கள், இப்படிப்பட்ட அநேக வேதனைக்குள்ளாக நாம் எல்லாரும் கடந்து போகிற உண்டு. எனவே நாங்கள் சில வேளைகளிலே நாங்கள் துன்பங்களை காணுகிற போது எங்கள் துன்பங்கள் என்றது பல வழிகளிலே பல கோணங்களிலே வரும். ஆண்டுகள் கணக்காக அநேகர் துன்பப்பட்டு கொண்டு, ஆண்டவரே இந்த துன்பத்திலே நாம் விடுதலை அடைய முடியாதா, இந்த துன்பத்திலிருந்து எங்களுக்கு மீறுதல் ஆண்டவரே மீள முடியாதா, இந்த துன்பம் எங்களை விட்டு நீங்காதா என்று அநேக உள்ளங்கள் போராடி கொண்டிருக்கிற ஒவ்வொரு காரியங்களையும் என் உன்னதமான தேவன் மிகவும் கவனித்து கேட்கிற கடவுளாய் இருக்கிறார். எனவே இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளோட வாழ்க்கையிலே நீங்கள் பல ஆண்டுகளாக துன்பங்களுக்கு முகம் கொடுத்து கொண்டு வருகிறவர்களாய் இருக்கலாம். உங்கள் துன்பங்களும் வேதனைகளும் உங்களோட வாழ்க்கையில அழுத்திக் கொண்டிருக்கலாம். உங்கள் துன்பங்களிலிருந்து விடுவிக்க தேவனுடைய வார்த்தை எப்பொழுதும் என்னோடு உங்களோடு கூட இருந்து எங்களை நடத்தி உயிர்ப்பிக்க உண்மை உள்ளதாய் இருக்கிறது. இந்த துன்பங்கள் என்று நான் முதல் சொன்னது போல பல வழிகளிலே வரும். எப்படி என்று சொன்னால், சில வேளைகளிலே இன்னைக்கு திருமண வயசை சில பிள்ளைகள் தாண்டி கடந்து போன போது இன்னைக்கு அநேகர் அந்த நாட்களை பார்த்து கேட்பார், உன் வயசு சென்று விட்டதே, உனக்கு இன்னும் திருமணம் ஆகவில்லையா, அல்லது உனக்கு திருமணக்காரன் நடக்கவில்லையா, இப்படி அநேகர் ஆண்டுகள் தோறும் பல ஆண்டுகளாக அந்த துன்பத்துக்குள்ளாக அநேக சகோதரிகள் சகோதரிகள் கடந்து போகிற உண்டு. சில நேரங்களிலே திருமணம் முடித்து பல ஆண்டுகளாக சிலருக்கு பிள்ளைகள் இல்லாமல் இருக்கலாம், அல்லது பிள்ளைகள் தாமதிக்கலாம். எனவே ஆண்டுகள் தோறும் இந்த மனுஷனுடைய வார்த்தையின் துன்பங்களை உண்டாக்கும். சில நேரங்களில் சில பேர் கேட்பாங்க, நீங்க எந்த ஒரு நல்ல காரியத்துக்கு போனாலும் சரி, ஒரு சபையில நீங்கள் போனாலும் சரி, இல்ல நல்ல ஒரு நிகழ்ச்சியில கடந்து போனாலும் சரி, இதற்கண்டே துன்பப்படுத்துகிற சில மனுஷர்கள் வருவார்கள். அவர் ஆண்டுகள் தோறும் அவங்களை பிள்ளை இல்லையா, அல்லது உங்களுடைய பிள்ளை கிடைக்கவில்லையா, சில அந்த வார்த்தைகள் ஒவ்வொரு உள்ளங்களையும் துன்பப்படுத்தி கொண்டிருக்கும். அதே போல ஏழ்மையோடு இருக்கிற சில வாழ்வுடைய வாழ்க்கை, இந்த வறுமைக்குள்ளாய் நம்ம இருக்கிற போது உங்களுடைய வாழ்க்கை மாறலையா, உங்களை உதவி செய்ய யாரும் இல்லையா, நீங்கள் முயற்சிக்கலையா, ஏன் நீங்கள் இப்படி இருக்கிறீர்கள், ஏன் உங்களுடைய வாழ்க்கை இப்படி இருக்கிறது, ஏன் உங்களுடைய குடும்பம் இப்படி, அநேக துன்பங்கள். இதை விவரிக்க போனால் இது நாள் முழுவதும் நாங்கள் இதை விவரித்துக் கொண்டிருக்கலாம். எனவே பிரியமான தேவ பிள்ளைகளே, இப்படிப்பட்ட பல துன்பங்களுக்கூடாக, பல போராட்டங்களுக்கூடாக, பலவிதமான கவலைகளுக்கூடாக, நெருக்கடிக்குள்ளாக நாம் எத்தனை பேர் கடந்து போகிறோம் என்று நம்மை நான் நிதானித்துக் கொள்ளணும். எனவே இப்படிப்பட்ட தேவ பிள்ளைகள், இப்படிப்பட்ட இந்த சத்தத்தை கேட்கிற நீங்கள் யாரா இருந்தாலும் உங்களுடைய வாழ்க்கையில எத்தனை துன்பங்கள், எத்தனை ஆண்டுகளாய் துன்பப்பட்டு கொண்டிருக்கிறீர்களோ, உங்களுடைய நீங்கள் பட்ட துன்பங்களுக்கு விடுதலை கொடுக்க, மகிழ்ச்சி கொடுக்க என் ஆண்டவர் உண்மை உள்ள கர்த்தராய் இருக்கிறார். எனவேதான் சங்கீதக்காரன் சங்கீதங்களின் புத்தகம் தொண்ணூறாம் தொண்ணூறாவது சங்கீதம் பதினைஞ்சாம் வசனம் இப்படியா சொல்லுகிறது, வாசிக்கிறோம்.
தேவநீர் எங்களை சிறுமைப்படுத்தின நாட்களுக்கும் நாங்கள் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கும் சரியா எங்களை மகிழ்ச்சி ஆக்கும். அது சொல்ல தேவநீர் நாங்கள் சிறுமைப்படுத்தப்பட்ட நாட்களுக்கு, இந்த வார்த்தைகள் எங்களுடைய வாழ்க்கையில சிறுமைகளை கொண்டு வருகிறது, என்னுடைய வாழ்க்கையில வேதனைகளை கொண்டு வருகிறது, என்னுடைய வாழ்க்கையில தாழ்வு மனப்பான்மை கொண்டு வருகிறது. ஏனென்றால் மனுஷ வார்த்தைகளினால் அதை கேட்டு கேட்டு துவண்டு போய் கேட்டு கேட்டு துன்பப்பட்டவர்களாய் சிறுமைப்பட்டவர்களாய் சில நேரங்களில் சில சகோதர சகோதரிகள் எனக்கு சொன்ன சில காரியங்கள் அன்பா எனவே எப்படி சொல்வார் என்று சொன்னால், ஏன்னா இந்த சபைக்கு அல்லது போனால் ஒரு நல்ல காரியத்துக்கோ ஒரு திருமண காரியத்துக்கோ ஒரு மகிழ்ச்சியான வீட்டுக்கோ எங்களால் கடந்து போக முடியல பாஸ்டர், எங்களால் போக முடியல. ஏன்னா மனுஷ கேட்கிற காரியங்கள் எங்களை சிறுமைப்படுத்துகிறது போல இருக்கின்ற வேதனைகளை பகிர்ந்து கொண்ட சகோதர சகோதரி எத்தனை பேர். அது மட்டுமா, பல ஆண்டுகளாக எவ்வளவோ துன்பங்கள். அதனால் தான் சொல்லுகிறார், நீங்கள் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கு, நீங்கள் இத்தனை வருஷம் துன்பங்களை அனுபவித்திருக்கலாம், இத்தனை வருஷம் துன்பத்தின் பாதையிலே நீங்கள் கடந்து போய் கொண்டிருக்கலாம், இத்தனை வருஷம் துன்பத்தின் நெருக்கடிகளை கடந்து போய் இருக்கலாம். ஒருவேளை இந்த மனுஷர் கேட்க கேட்க சோர்வடைந்து பலனற்று நம்பிக்கை இழந்து, எனக்கும் ஒரு காலம் வருமா, எனக்கும் திருமணம் நடக்குமா, எனக்கும் பிள்ளைகள் பிறக்குமா, நானும் வீட்டை கட்டுவேனா, என்னுடைய வாழ்வு செழிப்பாய் மாறுமா, இப்படியே நீங்கள் சோர்ந்து போய் இருக்கிற உங்களை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், நீங்கள் கண்ட உங்கள் வாழ்க்கையில கடந்து வந்த வருஷங்களிலே நீங்கள் கண்ட அத்தனை துன்பங்களுக்கு பதிலாக தேவன் நன்மையினால் நம்மை நடத்தி நடத்த உண்மை உள்ள கர்த்தராய் இருக்கிறார். அதனால் தான் துன்பத்தை கண்ட வருஷங்கள், இத்தனை காலங்கள் துன்பங்களை கண்டு முகம் கொடுத்து வந்து போய் இருக்கிறீர்களோ, துன்பங்களை கண்டு வேதனையோடு கூட இருக்கிறீர்களோ, கர்த்தர் அதுக்கு சரியாக உங்களுடைய வாழ்க்கையை மகிழ்ச்சியை கொண்டு வருவார். சரியான வாழ்க்கையில ஏற்ற காலத்து உற்பத்தி நாட்களிலே இது பிரியமான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் உங்களுக்கான குமாரனை குமாரத்தை தேவன் கட்டளையிடுவார். உங்களுக்கு ஏற்ற காலத்திலே ஏற்ற வேளையிலே தேவன் உங்களுக்கான ஏற்ற துணையை தேவன் கொண்டு வருவார். உங்களுக்கு ஏற்ற காலங்களிலே உங்களுடைய வறுமைகள் விலகும், ஏற்ற காலங்களிலே உங்களுக்கான வீடுகள் கட்டப்படும், ஏற்ற காலங்களிலே உங்களுடைய சூழ்நிலைகளை தேவன் மாற்றி போடுவார். எனவே அவர் ஏற்ற வேளையில் எல்லாவற்றையும் செய்ய வல்லவராய் இருக்கிறார். எனவே இந்த துன்பத்தை கண்ட நாட்களுக்கு பதிலாக, துன்பத்தை கண்ட வருஷத்துக்கு பதிலாக தேவன் சரியான மகிழ்ச்சி உங்களுக்கு தர வல்லவராய் இருக்கிறார். அதான் தான் சங்கீதக்காரன் சொல்லுகிறான், ஆண்டவரே எங்களை நாட்கள் துன்பங்கள் நாட்கள் சரியான மகிழ்ச்சியை கொடும், சரியான மகிழ்ச்சியை கொடும். நீங்கள் எதிர்பார்த்தால் கர்த்தர் செய்வார். பிரியமான தேவ பிள்ளைகளே, நீங்கள் எந்த சூழ்நிலையிலும் உங்களுடைய வாழ்க்கையில் துன்பங்கள் மாறும் என்று நம்பிக்கையோடு இருங்க, நெருக்கங்கள் மாறும் என்று நம்பிக்கையோடு இருங்க, போராட்டம் மாறும் என்று நம்பிக்கையோடு இருங்க. எந்த நிலையிலும் நீங்கள் மனுஷன் போடுகிற எந்த வார்த்தையும் செவியிலே போடாதபடி உங்களை உண்டாக்கினவர், உங்களை உருவாக்கினவர், உங்களுக்கான குடும்பத்தை தர வல்லவர், உங்களுக்கான பிள்ளையை தர வல்லவர், உங்களுக்கான வீட்டை கட்ட வல்லவர், உங்களுக்கான வறுமை நீக்க வல்லவரை நீங்கள் நம்பி அவர் சமூகத்தில் இருப்பீர்கள் என்றால் அவர் மாற்றத்தை கொடுத்து ஆசீர்வதிக்க உண்மையுள்ள கர்த்தராய் இருக்கிறார். பிரியமான தேவ பிள்ளைகளே, நீங்கள் தேசத்தில் எந்த ஒரு மூலையில இதை சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கலாம். இல்லைதான் நீங்கள் இதே துன்பம் பல ஆண்டுகளாக துன்பத்தின் பாதையிலே நீங்கள் கடந்து போய் கொண்டிருக்கிறவர்களாய் இருக்கலாம். துன்பங்களுக்கு முகம் கொடுத்து முகம் கொடுத்து சோர்ந்து போய் பலனற்றவர்களாய் நம்பிக்கை இழந்தவர்களாய் இருக்கலாம். இன்றைக்கு தேவ வார்த்தை உங்களை நோக்கி தான் வருகிறது. நீங்கள் துன்பத்தை கண்ட வருஷத்துக்கு பதிலாக, நீங்கள் துன்பத்தை கண்ட நாட்களுக்கு பதிலாக தேவன் சரியான மகிழ்ச்சியை கொடுக்க போகிறார், சரியான சந்தோஷத்தை கொடுக்க போகிறார், சரியான ஆனந்த களிப்பை கொண்டு வர போகிறார். இதுவரை பட்ட துன்பங்கள், இதுவரை பட்ட வேதனைகள் சீக்கிரமாய் மாறப்போகிறது. நீங்கள் கர்த்தரை நம்பும் போது, கர்த்தரை நம்பி அவரோடு கூட நீங்க நடக்கிற போது, பிரியமான தேவ பிள்ளைகளே, அவரை நம்புகிற அவர் ஒருபோதும் கைவிடுகிற கடவுள் அல்ல. எனவே இன்றைக்கு இந்த வார்த்தை உங்களை நோக்கித்தான் வருகிறது. இத்தனை காலமும் உங்களுடைய சிறுமையை, உங்களுடைய எளிமையை கண்டு, ஆண்டவர் உங்களுடைய துன்பத்தை கண்ட வருஷங்களை கண்டு சரியான மகிழ்ச்சியை தரப்போகிறார். எத்தனை பேர் நம்புகிறீங்க? ஆண்டவர் எனக்கு ஏற்ற காலத்தில் திருமண காரியங்கள் வாய்க்க பண்ணுவார், என் பிள்ளைகளை திருமண காரியத்தை வாய்க்க பண்ணுவார், ஏற்ற காலத்தில் தேவன் எனக்கு குமாரனை குமாரத்தையை கொடுப்பார், ஏற்ற காலத்தின் வீடுகள் கட்டப்படும், ஏற்ற காலத்தின் வறுமைகள் விலகும் என்று நீங்கள் நம்பிக்கையோடு இருந்தால் அந்த நம்பிக்கையின்படி கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க உண்மை உள்ளவராய் இருக்கிறார். எனவே எத்தனை சொல்லுங்க, ஆண்டவரே எவ்வளவோ துன்பங்களை அனுபவித்துட்டோம், எவ்வளவோ போராட்டத்தை அனுபவிச்சோம், எத்தனை பேர் ஆண்டவர் எங்களை சிறுமைப்படுத்திட்டாங்க, இனியும் மாற்றம் வரலே என்று ஏங்கிக் கொண்டிருக்கிறீர்களா? இன்றைக்கு உங்களை நோக்கி இந்த வார்த்தை வருகிறது. நீங்கள் இத்தனை காலம் பட்ட, இத்தனை ஆண்டுகள் பட்ட துன்பங்கள், இத்தனை ஆண்டுகள் கொடுத்ததான எல்லா சிறுமைகளை கர்த்தர் கண்ணோக்கி இருக்கிறார். அவர் உங்களுடைய எல்லா இருதயத்தின் குமுறலை கேட்கிறார், உங்களுடைய இருதயத்தினுடைய எல்லா விதமான வேதனைகளை பார்க்கிறார். இன்றைக்கு உங்கள் துன்பங்கள் மாறும், இன்றைக்கு உங்களுடைய எளிமைகள் மாறும், இன்றைக்கு உங்கள் தேவன் மகிழ்ச்சியினால் உங்களை திருப்தியாக்கி உங்களை உயர்த்தி ஆசீர்வதிக்க உண்மை உள்ளவராய் இருக்கிறார். பிரியமான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு நீங்களை நம்புவீர்களா இருந்தால், இன்றைக்கு ஆண்டவரே இதுவரை இத்தனை ஆண்டுகள் கண்ட துன்பங்கள், இத்தனை ஆண்டுகள் கண்ட துன்பத்தின் போராட்டங்கள் இனிமேலும் என் வாழ்க்கையில வராது என்று நம்பிக்கையோடு இருப்பீர்கள் என்றால் தேவன் நிச்சயமாய் செய்து உங்களை என்னை ஆசீர்வதிக்க உண்மை உள்ளவராய் இருக்கிறார். இத்தனை ஆண்டுகள் எத்தனை துன்பத்தோடு போயிருக்கிறீங்க, அது உங்களை பார்த்து தான் கர்த்தர் சொல்லுகிறார், அதுக்கு தக்க மகிழ்ச்சியை நான் தருவேன், அதுக்கு தக்க சந்தோஷத்தை நான் தருவேன், அதுக்கு தக்க விடுதலையை தருவேன், அதுக்கு தக்க ஆனந்த களிப்பை தருவேன். ஏன்னா வேதம் சொல்லுகிறது, என்னுடைய ஆண்டவர் மலடியை பிள்ளைத்தாட்சி ஆக்கி மகிழ்ந்து களி கூறுகிறவர். அவர் சிறியவனை புனிதன் வெளியவரை குப்பலன் தூக்கிவிட்டு அவர் சந்தோஷப்படுத்துகிற தெய்வம். பிரியமான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு தள்ளப்பட்ட கல்லை தலைக்கு மூளைக்கல்லாய் மாற்றி உயர்த்தி ஆசீர்வதிக்கிற கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையிலே மாற்றத்தை தரப்போகிறார். எதிர்பார்த்திருங்க, சீக்கிரமாய் எதிர்பாருங்க, மாறுதல் வரும், உங்கள் துன்பங்கள் மாறும், துன்பத்தை கண்ட ஆண்டுகள் அத்தனை மாறும், அதற்கு தக்க மகிழ்ச்சியை தரப்போகிறார். என்னோடு சேர்ந்து தேவனை நோக்கி ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, நாங்க சிறுமையை கண்ட நாட்கள், ஆண்டவரே நாங்க அந்த துன்பத்தை கண்ட வருஷங்கள் எல்லாவற்றை நீக்கி எங்களை அதுக்கு சரியாய் மகிழ்ச்சியாய் திருப்தி ஆக்கும். எத்தனை பேர் என்னோடு சேர்ந்து ஜெபிக்க போகிறீங்க? பிரியமான சகோதரனே சகோதரியே, நான் நம்புகிறேன் கர்த்தர் உங்களோடு கூட இடைப்படுகிறார் என்று. இன்றைக்கு உங்களுடைய சூழ்நிலைகள் மாறும், இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலே மாற்றங்கள் வரும், உங்கள் துன்பங்கள் எல்லாம் மறைந்து போய் மகிழ்ச்சியை கர்த்தர் உண்டாக்க வல்லமுள்ள தேவனாய் இருக்கிறார். என்னோடு கூட தேவனை நோக்கி பாருங்க, கர்த்தர் மாற்றத்தை தர வல்லவராய் இருக்கிறார். பரிசுத்த நிறைந்த ஆண்டவரே, இந்த வேளையிலும் நன்றியோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். கர்த்தாவே, உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையின் சிறுமைகளை கண்டு ஆண்டவரே துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கு பதிலாக ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளோட வாழ்க்கையில மகிழ்ச்சியினாலே திருப்தியாக்கி ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இத்தனை ஆண்டுகள் கடந்து போய் திருமணம் நடக்கவில்லை என்று அநேகர் காயப்படுத்தி துன்பப்படுத்தின பிள்ளைகளை நோக்கி பாருங்கப்பா. அநேக ஆண்டுகள் திருமணம் முடித்தும் பிள்ளைகளை குறித்து அநேகர் கேட்கிற பரியாசத்தின் கீழ் இருந்து விடுதலை கொடுத்து துன்பத்தை மாற்றி போடுங்கப்பா. ஏழ்மைகளை குறித்து அநேக வருஷ ஆண்டுகளாக ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் துன்பத்தின் பாதைகளை மாற்றி போடுங்கப்பா. அநேக ஆண்டுகளாய் கடனினால், நெருக்கத்தினால், போராட்டத்தினால் கடந்து போகிற ஒவ்வொரு பிள்ளை வாழ்க்கையிலும் ஆண்டவரே ஆண்டுகள் தோறும் பட்ட எல்லா துன்பங்களை நீக்கி நீர் ஆசீர்வதித்து நடத்தும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளோட வாழ்க்கையிலும் ஆண்டவரே துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கு பதிலாக நீர் மகிழ்ச்சியாய் மாற்றுவீராக, மகிழ்ச்சியாய் ஆசீர்வதிப்பீராக, மகிழ்ச்சியாய் உயர்த்துவாக. ஆண்டவரே மகிழ்ச்சியாய் மேன்மைகளை கொடுத்தருளும்படியாக ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதியும் காத்துக்கொள்ளும். ஆண்டவரும் இரட்சகர் மீட்பருமாகிய உன்னதமான இயேசு கிறிஸ்துவின் திருக்கரங்களிலே தாழ்த்தி ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமான தேவ பிள்ளைகளே, நீங்கள் துன்பத்தை கண்ட நாட்களுக்கு, துன்பத்தை கண்ட ஆண்டுகளுக்கு பதிலாய் தேவன் மகிழ்ச்சியாக்க போகிறார். எதிர்பார்த்திருங்க, கர்த்தர் செய்ய வல்லவர். God bless you.